காதல்ல தற்கொலைலாம் வந்து கேவலமானது, அசிங்கமானது, அழுக்கானது, இழுக்கானது. பெத்தவங்களை ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்காம தற்கொலை பண்ணிக்கிறாங்க, தூக்கு மாட்டிக்கிறாங்க, விஷம் குடிச்சிக்கிறாங்க. இது எவ்வளோ வந்து ஒரு மனசு எவ்வளோ அவனுக்கு வீக்கா இருந்தா, தளர்வா இருந்தா அவன் வந்து தற்கொலை பண்ணிப்பான். அப்ப மனசுக்கான பயிற்சியை கொடுக்கல, மனசுக்கான பலத்தை கொடுக்கல, மனசுக்கான ஆரோக்கியத்தை கொடுக்கல, மனசுக்கான ஆறுதலை அவன் கொடுக்கல, அவன் அப்பா அம்மாவை சிந்திச்சு பார்க்கல, நண்பர்களை சிந்திச்சு பார்க்கல, சொந்த பந்தங்களை சிந்திச்சு பார்க்கல, இந்த உலகத்தை சிந்திச்சு பார்க்கல, தன் வாழ்க்கையை சிந்திச்சு பார்க்கல. இதெல்லாம் சிந்திச்சு பார்க்காம அவன் தற்கொலை பண்ணிக்கிறான், விஷம் குடிச்சு சாவறான். அப்படி என்னங்க அது சுயநலமான காதல் அது? அப்படின்னா அந்த காதல் உங்களுக்கு கொடுத்துருச்சு, அப்படின்னா அந்த வந்து அந்த முகம் உங்களுக்கு வந்து அது வந்து கொடுத்துருச்சு, அந்த அழகு கொடுத்துருச்சு அந்த காதல். இப்ப காதல் முதல் முதல்ல உங்களை யாரை காதலிச்சா? உங்க அப்பா அம்மா தானே உங்களை காதலிச்சாங்க. அந்த காதலுக்காக நீங்க உயிரை விடுங்களா? ஏன் அந்த காதலுக்காக நீங்க உயிரை விட மாட்டீங்க? ஏதோ ஒரு காதலுக்காக, மூணாம் மனுஷிக்காக உயிரை விடுறீங்க. உங்க அப்பா அம்மா உங்களை ஈன்று எடுத்து பெத்து எடுத்து 10 மாசம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த 32 எலும்பும் நொறுங்கி அது வந்து கொடுமையானதுங்க, அந்த துன்பமயமானது. அந்த துன்பத்தை நீங்க வந்து கொடுத்து நீங்க வந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் பால் கொடுத்து உங்க அது ரத்தத்தால அந்த பாலை வந்து கொடுத்து அது எவ்வளோ ஒரு வலியானது தெரியுமா அது? அந்த வலியெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான இந்த தற்கொலைக்கெல்லாம் நீங்க போக மாட்டீங்க. இதெல்லாம் வந்து ஆண் இனத்துக்கே இழுக்கு, பெண் இனத்துக்கே இழுக்கு. இது அஞ்சலி அம்மா பிறந்த மண்ணு, வேலுநாச்சியார் பிறந்த மண்ணு, பெரிய பெரிய சாதித்த தலைவர்கள் விவேகானந்தர், வள்ளலார், நம்ம பாரதியார், பாரதிதாசன் எவ்வளோ சாதித்த, வஉசி எவ்வளோ சாதித்த தலைவர்கள் பிறந்த மண்ணில் போய் நீங்க தற்கொலை பண்ணி கேவலமா இது அசிங்கமா இருக்கு இதெல்லாம். புரியுதுங்களா சொல்றது? வாழ்ந்து காட்டுங்க, காதலுக்காக வாழ்ந்து காட்டுங்க. ஏன் உங்க அப்பா அம்மா உங்களை காதலிக்காதா நீங்க வந்து காதலிச்சு அந்த பொண்ணு உங்களை காதலிச்சிட போகுது, இல்ல அந்த பையன் உங்களை காதலிச்சிட போறான்? அப்பா அம்மா எவ்வளோ உங்களை கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து வந்து உங்களை வளர்த்து, ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம உங்களை வளர்த்து பாராட்டி சீராட்டி தோள் மேலே போட்டு உங்களை வளர்த்து, அது வந்து ரொம்ப கொடுமையானதுங்க. அது நீங்கள் வந்து உங்களை வந்து எதுவுமே இல்லாமல் உங்களை பார்த்துக்கிறதுக்கு ட்ரெஸ் எடுத்து போடுறது, அவங்க வந்து அவங்க வேலை செஞ்சு உழைச்சி வேர்வை சிந்தி, அப்பா கொத்தனார் வேலை செய்யலாம், அம்மா வந்து வீட்டு வேலை செய்யலாம், இதெல்லாம் செஞ்சு உங்களை வந்து கஷ்டப்பட்டு உங்களை வந்து வளர்த்து நீங்கள் போய் இந்த காதலில் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அவங்க வந்து வளர்த்து எடுத்து உங்களை வந்து இது பண்ணியிருக்காங்க. சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் சிந்திக்காம நீங்க வந்து போய் தற்கொலை பண்ணது பெரும் வடிகட்டின முட்டாள்தனங்க அது. உங்க உயிர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? உங்க உயிரை நீங்க கொடுத்தீங்களா? நீங்க உருவாக்குனீங்களா? இல்ல உங்க சட்டையை நீங்க தச்சீங்களா? உங்க முடி நீங்க உருவாக்குனீங்களா? கண்ணு நீங்க உருவாக்குனீங்களா? இல்ல காதை நீங்க உருவாக்குனீங்களா? உடம்ப நீங்க உருவாக்குனீங்களா? எதை நீங்க உருவாக்குனீங்க? உயிர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? சிந்திச்சு பாருங்க. உங்க ஃபேண்ட்டை நீங்க தச்சிங்களா? ட்ரெஸ்ஸை நீங்க தச்சிங்களா?
யோசிச்சு பாருங்க. எல்லாமே உங்களுக்காக ஒன்று ஒன்று எல்லாம் ஒன்று ஒன்று பண்ணின்னு இருக்காங்க. இந்த உடம்பு உங்க அப்பா அம்மா கொடுத்தது, இந்த உயிர் இந்த இறைவன் கொடுத்தது, எல்லாமே ஒருத்தர் ஒருத்தவங்களும் உங்களுக்காக கொடுத்து உங்களை வாழ வச்சு அழகு பார்க்குறாங்க. நீங்க என்னன்னா இந்த கேவலமான காதலுக்கு, இந்த பொய்யான காதலுக்கு, அழிய போற காதலுக்கு, இந்த நிலையில்லாத காதலுக்கு, இதுல போய் நீங்க உயிரை மாச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு என்னங்க உரிமை இருக்கு? சிந்திச்சு பாருங்க. இது அசிங்கமா இல்லையா? கேவலமா இல்லையா? இது வந்து ஒரு ஒரு முட்டாள்தனமா, வடிகட்டின முட்டாள்தனமான செயல் இல்லையா இது? வாழ்ந்து காட்டுங்க, சிறப்பா வாழுங்க, பெருமையோட வாழுங்க, பெருவாழ்வு வாழுங்க. அப்பா அம்மாவுக்கு பெருமை தேடித்தாங்க. அப்பா அம்மாவோட கஷ்டத்தை பாருங்க. அப்பா கொத்தனார் வேலை செய்வாரு, அம்மா வீட்டு வேலை செய்வாங்க. இதுமாரி காதலிக்கிறவங்க வீடெல்லாம் பார்த்தாலே ஏழ்மை இருக்கும், வறுமை இருக்கும், கூழுக்கு கஞ்சிக்கெல்லாம் வந்து திண்டாடுவாங்க. கடன்காரன் வீட்டுல நிற்பான், அவனுக்கு போய் வந்து சுயநலமான காதல் வரும். இதெல்லாம் சிந்திக்காம உனக்கு என்னடா காதல் அது? சிந்திச்சு பாருங்க. அது அப்பா அம்மா பண்ற தப்பு என்னன்னா, பெத்தவங்க பண்ற தப்பு என்னன்னா, உங்களுக்கு நான் சொல்லிக்கக்கூடிய கடமை எனக்கு இருக்குங்க. உங்களுக்கு நான் வந்து ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் பெத்தவங்களே, இது வந்து நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும். வந்து வீட்டுல வறுமை இருக்கு, ஏழ்மை இருக்கு, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளங்க, சரிங்களா? அந்த வறுமையை சொல்லி கொடுங்க, ஏழ்மையை சொல்லி கொடுங்க. அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டோம், அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டோம்லாம் சொல்லுங்க. பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லுங்க. இந்த சொல்லாதோட தவறு தான், தப்பு தான் வந்து அவன் வந்து டியூக் பைக் கேட்பான், அவன் பல்சர் பைக் கேட்பான், அவன் வந்து ஸ்கூட்டி கேட்பான். இதெல்லாம் நீங்க வந்து இந்த பாசத்தால இந்த மாடு கன்று போட்டுரும், குட்டி போட்டுரும். குட்டி போட்டோடனே அது மேல இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து எடுக்கிறேன்ட்டு அந்த பாசத்துல, அது மேல இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிறேன்ற பாசத்துல நக்கி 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 தோலே கீச்சிரும். கீச்சி அது உயிருக்கே வந்து திண்டாடும், உயிருக்கே வந்து அது ஆபத்தாய போயிடும். அது போல பெத்தவங்க வந்து பாசம் காட்டுற பாசம் காட்டுறேன்னு டியூக் பைக் எடுத்து கொடுக்குறது, கார் எடுத்து கொடுக்குறது, அவனுக்கு வந்து பணம் கொடுக்கறது, பணத்தை கொடுத்து கெடுக்கிறது எல்லாமே வந்து பெத்தவங்க நீங்க வந்து பாசன்ற அந்த இதுல வந்து நீங்க கொடுத்துறீங்க. அதை புள்ள வந்து பயன்படுத்தி அவன் வந்து சிந்திக்காம, அப்பா அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு கொத்தனார் வேலை செஞ்சாரு, அப்பா அம்மா வந்து இதுமாரி பிளம்பிங் வேலை செஞ்சாங்களே, எலக்ட்ரிஷியன் வேலை செஞ்சாங்களே, ஏசி வேலை செஞ்சாங்களே, அப்பா அம்மா வந்து பில்டிங் கட்டினாங்களே, இது போலலாம் வந்து கஷ்டப்பட்டு வெயிலையும் இந்த மழையிலையும் இந்த விவசாய வேலை செஞ்சு ரத்தத்தை வேர்வையால சிந்தி இதை வந்து கஷ்டப்பட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களே, அதை நம்ம எப்படி வந்து நம்ம வந்து அதை எப்படி செலவு பண்ணோம், அதெல்லாம் தெரியாம அவன் போய் டியூக் பைக் வாங்குறது, அவன் வந்து கார் வாங்குறது, என்ன இதெல்லாம் மனநிலை? இது ஒரு மனநோய், இது ஆர்வ கோளாறுத்தனம் இது. புரியுதுங்களா சொல்றது? இந்த ஆர்வ கோளாறுத்தனத்தை தான் நீங்க தற்கொலை பண்ணிக்கணும். இந்த உணர்ச்சி வசத்தை தான் நீங்க தற்கொலை பண்ணிக்கணும். புரியுதுங்களா? இது மாதிரி குற்ற உணர்ச்சியை, தாழ்வு மனப்பான்மையை, இது போல உங்க வந்து எது எது உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா நெகட்டிவா இருக்குதோ அதெல்லாம் நீங்க அதை தான் நீங்க தற்கொலை செஞ்சுக்கணும். புரியுதுங்களா சொல்றது? நீங்க சிறப்பா வாழணுங்க. அதுக்காக தான் இந்த வந்து உங்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கு. சந்தோஷமா வாழுங்க, மகிழ்ச்சியா வாழுங்க. புரியுதுங்களா? ஒரு குறுகிய காதலுக்கு போய் நீங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறது வந்து இது கேவலமானது, சரிங்களா? முதல் காதலுக்கு நீங்க தற்கொலை பண்ணிக்கணும்னா உங்க அப்பா அம்மா உங்களை காதலிச்சாங்க, அந்த காதலை நீங்க பாருங்க. அப்பா அம்மா தான் உங்களை முதல்ல காதலிச்சாங்க.
புரியுதுங்களா சொல்றது? தாய் பெத்து எடுத்து தந்தை வந்து பார்க்க அது வந்து எவ்வளோ சிறப்பான மகிழ்ச்சியான அந்த அந்த பெத்து எடுத்தும் அந்த துன்பத்துல வந்து முகத்தை பார்த்தாதான் வந்து மகிழ்ச்சின்ற அளவுக்கு உங்க தாய் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த காதலை நீங்க பாருங்க. அதுதான் உண்மையான காதல், அதுதான் சத்தியமான காதல், அதுதான் அழிவில்லாத காதல், அதான் எதிர்பார்க்காத காதல். புரியுதுங்களா சொல்றேன்? அந்த எதிர்பார்க்காத காதலுக்கு நீங்க வந்து அந்த உண்மையான காதலுக்கு நீங்க வந்து பயணம் பண்ணணும். சரிங்களா? அதுதான் உண்மையான காதல், அதான் அழிவில்லாத காதல்.